உப்பு வாங்குறீங்களாமா? உப்பு படி பத்து ரூபா, படி பத்து ரூபா. ஏ அப்பா, இந்த கிழவனா இவன் மூஞ்சில முச்சாலே சண்டை தானே வரும். ஐயய்யா, இந்த பொம்பளையா? இவன் மூஞ்சில முச்சாலே வியாபாரமே ஓடாதே. யோ, ஒரு பத்து மணி போல வரக்கூடாதா? காலையில எந்திரிச்சு வந்தா ஓ மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. இந்தாம்மா உப்பு வாங்கினா வாங்கு, வாங்காட்டி போ. அதை விட்டுட்டு நான் எப்போ வரணும்னு நீ சொல்லக்கூடாது. எக்கோ முனியம்மக்கோ வாடி ஒத்தரோசா. எக்கோ, நம்ம பக்கத்து தெருவில் இன்னைக்கு காது குத்துக்கா, சோறு ஆக்காத, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேடி ஒத்தரோசா. கொஞ்ச நேரம் இரு, இதெல்லாம் கூட்டி தள்ளிட்டு வந்துடுறேன். அப்படியே கூட்டமாக இருந்தால் நல்லாவே இருக்க மாட்டேங்குதுமா. இடுப்பெல்லாம் வலிக்குது வேற. இவளுங்க வேற மரத்தை கொண்டு வந்து வச்சு என் உயிரை எடுக்கிறாளுங்க. மரம் எவ விட்டுது? மரத்தை முதல்ல வெட்ட சொல்லு. சின்ன பொண்ணு இருக்கால, அவ விட்டு மரம் தான். அவளோட இடம் இங்கே இருக்குதான், அத்து காணா போயிருன்னு மரத்தை வந்து அடையாளம் பண்ணி வச்சிருக்கிறா. உனக்கு என்ன வாய் இல்லையா? அவளை கூப்பிட்டு கேளு, மரத்தை முதல்ல வெட்ட சொல்லு. ஏய் சின்ன பொண்ணு, வெளியில வாடி முதல்ல. என்னம்மா காலையிலே சத்தம் போட்டுட்டு இருக்க? ஏக்கா, இந்த மரத்தை கொண்டு வந்து வச்சு குப்பையை கூட்ட முடியலக்கா, குறுக்கெலும்பெல்லாம் வலிக்குதுக்கா. முனிமாக்கா விட்டுறாத அவளை, இன்னைக்கு புடி புடின்னு பிடிச்சிக்க. அவளுக்கு இதே பொழப்பா போச்சு. பயந்தோரி வீட்டுக்குள்ளே பயந்துட்டு ஒளிஞ்சுக்கிட்டா பத்தியா?
எப்படி அவ என்னைய பார்த்து பயந்தோரின்னு சொன்னது? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளடி. தில்லு இருந்தால் மோதி பாருங்கடி.
ஏ தில்லு இருக்க வந்தாடி கூப்பிட்டேன். ஒழுங்கா மரியாதையா மரத்தை வெட்டிரு. இல்லைன்னா காசானாலும் பரவாயில்ல, நானே ஆளை வச்சு மரத்தை வெட்டிடுவேன் பாத்துக்க.
மரத்தை வெட்ட முடியாதுடி, என்னடி பண்ணுவ?
சரி, மரம் வச்சு இல்ல தினமும் குப்பையை கூட்டி அள்ள வேண்டியதானே?
ஏன் அந்த மரத்து நிழல்ல நீ தானே இருக்கிற, நானா இருக்கிறேன்? அப்போ நீ தான் குட்டி அள்ளணும், அள்ளு.
அட கடவுளே, இது என்ன அநியாயமா இருக்கு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாளுங்க, வேடிக்கை பார்க்க நல்லா இருக்கு.
மரம் வச்சாதான் மழை வரும், அதான் மரம் வச்சுருக்கேன்.
பொய்யெல்லாம் சொல்லாத, உன் இடம் அங்க இருக்கு, அடையாளத்துக்காக அந்த மரத்தை வச்சிருக்கேன்னு சொல்லு.
ஆமாம், அந்த இடத்த காசு போட்டு வாங்கினேன். அந்த இடத்துல நீங்கள் பட்டா போட்டு இருந்துக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
நீயே ஒரு புறாடு பித்தலாட்டக்காரி, அடுத்தவங்களை ஏமாத்தி தானே அந்த இடத்த வாங்கி வச்சிருக்க.
ஏய் மரியாதையாக பேசுடி, இவ்வளோ நேரம் வாயில் பேசிக்கிட்டு இருக்கேன், கையில் பேச வச்சிடாதீங்க.
உப்பு உப்பு.
யோ பேசாமல் இருக்கியா இல்லையாயா? உப்பு உப்புன்னா ஒரு அப்பு விட்டுருவேன் பார்த்துக்க.
ஆமா, உன் கோவத்தை அந்த அம்மா கிட்ட காட்டு, என்கிட்ட காட்டாத. நான் உப்பு விற்க வந்தா உப்பு வித்துக்கிட்டு இருக்கேன். உப்பு தான் விற்கல, வந்ததுக்கு சண்டையாவது வேடிக்கை பார்ப்போம். காலையிலேயே நினைச்சேன் இந்த பொம்பளை மூஞ்சில முழிச்சாலே வியாபாரமே ஆகாதுன்னு. இத்தனை பேர் நிக்கிறாளுங்களே, ஒரு படி உப்பாவது வாங்குறாளுங்களா? உப்பு போட்டே சோறாக்க மாட்டாளுங்களாட்டுக்கு.
யாரடி ஏமாற்றி வாங்கினேன்? யாரை ஏமாற்றி வாங்கினேன் சொல்லுங்கடி. நீங்கள் வந்து பார்த்தீங்களா நான் ஏமாற்றி வாங்கினதை?
இங்க பாரு சின்ன பொண்ணு, சண்டை உனக்கும் அவளுக்கும் தான். அதை விட்டுட்டு எங்களையும் சேர்த்து இழுக்க கூடாது, இது மரியாதை இல்லை பாத்துக்க.
சரி, வயசுல பெரிய பொம்பளை தானே, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு வார்த்தை சொல்லி தேக்கி விட்றியா? வேடிக்கை பார்த்துக்கு நிற்கிற.
நான் ஏண்டி சண்டையை தேக்கணும்? நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவீங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவீங்க, இடையில நான் தான் உங்களுக்கு ஊறுகாயா? முனிமாக்கா, அவளாம் ஒரு ஆளுன்னு அவகிட்ட பேசிட்டு இருக்கியே, வாக்கா நம்ம போலாம்.
என்னடி சொன்ன ஒத்த ரோசா? அவளாம் ஒரு ஆள் இல்லையா? நீ பெரிய ஆளு. என்னடி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவராக பேசுறீங்க. இந்தாடி வாங்கிக்கடி.
ஐயோ அடிக்கிறாளே. எக்கோ முனியம்மாக்கோ, ஒரு இடத்துக்கு எந்த பற பறக்குறியே.
ஏண்டி காலையிலேயே நான் பேசாமல் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னைய கூப்பிட்டு உங்களுக்குறியா? அடிக்கிற அடியில் என் பக்கம் திரும்பி கூட பார்க்கக்கூடாதுடி நீ.
எக்கோ இதை யாராவது காப்பாத்துங்க, ஏய், அவளை ஏன்டி அடிக்கிற? ஒழுங்கா விட்டுரு அவளை.
ஏய், யாராவது என் வழியில வந்தீங்க இதே அடி தான் உங்களுக்கு விழுவும். ஒழுங்கா அவங்க அவங்க வேலையை போய் பாருங்க.
ஏ அப்பா, பொம்பளை அவ என்ன அடி அடிக்கிற அவளை போட்டு.
இந்த அடி போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஐயோ, இந்த பல்லுக்காரங்களை இன்னைக்கு பாட கட்டிடுவாங்க போல இருக்கே. ஏற்கனவே முடியாம அக்காக்கு இடுப்பு வலி. இவ அடிச்ச அடியில அந்த அக்கா எந்திரிக்கவே எந்திரிக்காது. என்ன அடிச்ச கை உடஞ்சு போவ, நாசமா போவ.
என்னைய பேசின வாயி அழுவி போவ.
இன்னைக்கு தான் பொம்பளைங்க சண்டையை நேர்லயே பாக்குறேன். இப்படி இல்லாம பேசுவாங்க?